அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பொதுவாக முருகன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் நம்ம மனசுல வரக்கூடிய இன்னொரு அம்மாவுடைய பேர் வள்ளி. வள்ளின்னு சொன்னா முருகன் தான். வள்ளி கணவன் பேரை வழி போக்கன் சொன்னால் கூட உள்ளம் கூல யுதடி கிளியே. வள்ளி கணவன் சொன்னா உள்ளமெல்லாம் குளிர்ந்துருமா. இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், ஏன் சார் தெய்வ யானை அம்மா என்ன பாவம் பண்ணாங்க, ஏன் தெய்வ யானை பத்தி சொல்லவே மாட்றாங்களே அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். இன்னொருத்தங்களுக்கு இன்னமும் ஆழமான ஒரு கேள்வி, முருகனுக்கு எதுக்கு இரண்டு மனைவியர்கள், வள்ளி தெய்வ யானை ரெண்டு மனைவி எதுக்கு, முருகப்பெருமானுக்கு எதற்கு வருடா வருடம் திருக்கல்யாணம் நடக்குது? இந்த மாதிரி அடிப்படை சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. நம்மளுடைய சமயத்துல எப்பவுமே இந்த தத்துவம், நம்மளுடைய சமயம் காட்டக்கூடிய தரிசனம், இதையெல்லாம் நிறைய பேர் அதை பத்தி சட்டை பண்றதே கிடையாது. ஏதோ பழக்கத்து வாக்குல போறோம், கோயிலுக்கு போறோம், திருக்கல்யாணம் பண்றோம், சாமியை கும்பிட்றோம், வந்துடுறோம், அவ்வளவுதான். ஆனா இதனுடைய தத்துவமும் தரிசனமும் யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு தான் அந்த உண்மையான ஆன்மீகத்தினுடைய சுவை, முருகனுடைய அருளை உணர முடியுங்க. முருகனுடைய அருளை ஒரு சொட்டு உணர்ந்ததுக்கே நம்ம இப்படி பைத்தியமா இருக்கிறோமே. முழு அருளும் ஒருத்தனுடைய வாழ்க்கையில நிரம்புச்சுன்னா அவன் என்ன நிலைமைக்கு ஆவான்? என்னைக்கும் சந்தோஷம்தான். அப்ப அந்த சந்தோஷம் கிடைக்கணும்னா சில விஷயத்தை புரிஞ்சுக்கணும். முருகனுக்கு மொத்தம் இரண்டு மனைவியர்கள்னு சொல்லுவது தவறு, இரண்டு சக்திகள். என்னைக்குமே இறைவனுடைய பெண் வடிவத்தை நம்ம சக்தின்னு சொல்றோம். இன்னைக்கு நம்ம சொல்றோம், எந்த வேலையும் செய்யலைன்னா என்ன சொல்றோம்? நானே சிவனேன்னு இருக்கேன்னு சொல்றோம். அப்படின்னா என்ன? சிவம்னா அது ஒரு மிகப்பெரிய ஆற்றல். அந்த ஆற்றலை பயன்படுத்தணும் அப்படின்னா சக்திங்கிற ஆற்றல் இணைய வேண்டும். சிவ சக்தி ஐக்கியம்தான் இந்த உலகம் முழுக்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இரண்டு சக்திகள், ஒன்று கிரியாசக்தி, இன்னொன்னு ஞான சக்தி. இந்த இருவரும் சக்திகளும் இறைவனுக்குள்ள ஒரே சக்தியாக இருந்தது. ஒரு அன்னையாக இருந்தால் அவளுக்கு பெயர் வள்ளி. அந்த வள்ளிங்கிற அன்னை இரண்டு அன்னையர்களாக பிரிந்தால், ஒன்று கெஜவள்ளி, இன்னொன்னு சுந்தரவள்ளி. இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணும்னா இச்சாசக்தி கிரியாசக்தி. இச்சாசக்தி வள்ளி பிராட்டி, கிரியாசக்தி அன்னை தெய்வயானை. இந்த வரலாறை படிச்சோம்னா ஒரு அற்புதமான ஒரு உண்மை ஒன்று புலப்படும். சூரபத்மனை வென்று இந்திராதி தேவர்களை எல்லாம் காத்ததற்காக இந்திரனுடைய மகளாக இருந்த தெய்வ யானையை கூட்டிச் சென்று முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்வித்து முருகனோடு இணைத்து வைத்தார்கள். தெய்வ யானை சென்று முருகனிடம் சேர்ந்தாள் ஒன்று. முருகப்பெருமான் தேடி வந்து வள்ளியிடம் இணைந்தார். ரெண்டுமே முருகனோடு தான் இணைகிறது, ரெண்டு சக்திகளும். ஆனா போற விதங்கள் வேறு விதமாக இருக்கிறது. தெய்வ யானை முருகனை நாடி செல்லுகிறார், முருகன் வள்ளியை நாடி சென்றார். ரெண்டு பாதை. இந்த ரெண்டு பாதையும் நம் முன்னாடி நிற்கிறது. ஒன்று இச்சை அப்படிங்கிற ஒரு பாதை, இன்னொன்னு கிரியை அப்படிங்கிறது ஒரு பாதை.
இந்த கிரியைன்னு சொன்னா பூஜை, வழிபாடுகள், தபம், யோகம், ஞானம்னு இத்தனை விஷயங்களும் கிரியைக்குள்ள வந்துடும். நீங்க நினைச்சு பாருங்க, யோகாவை நம்மளால பின்பற்ற முடியுதா? யோகா வழியில நம்மளால போக முடியுதா? காலையில எழுந்திரிச்சு 10 நிமிஷம் மூச்சடக்கி உட்காருங்க, யோகா பிராணாயாமம் பண்ணுங்கன்னா நம்மளால முடிய மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் இறைவனை நினைச்சு பாடுங்கன்னா முடிய மாட்டேங்குது. கிரியைன்னு சொன்னாலே இந்த உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தி ஒரு வழிகளில் சென்றால் கிரியாசக்தி தெய்வ யானையினுடைய பாதை. அந்த பாதையில சென்றா நாம் முருகனிடத்தில் செல்வோம், கிரியாசக்தி. இந்த பக்கம் வள்ளியோ இச்சாசக்தி. இச்சைன்னு சொன்னா ஆசைன்னு அர்த்தம். ஆசையில பல வகை உண்டு. இப்ப எனக்கு புரோட்டா சாப்பிடணும்னு நினைச்சா அதுவும் ஆசைதான். இல்லை எனக்கு வந்து வீட்டுக்கு போகணும்னு நினைச்சா அதுவும் ஆசைதான். இதெல்லாம் இந்த பூலோகத்துல மனிதர்களுக்கு இயல்பாக எழக்கூடிய ஆசைகள். ஆனா எப்போ இதெல்லாம் உடம்புக்கும் மனசுக்கும் வரக்கூடிய ஆசைகள். நல்லாக வார்த்தையை கவனிக்கணும். இந்த உடம்புக்கும் மனசுக்கும் சில ஆசை வரும். உடம்புக்கு தண்ணி வேணும்னு ஆசைப்படும், மனசுக்கு கொக்கோ கோலா குடின்னு ஆசைப்படும். இது ரெண்டும் இந்த பூலோகத்துல மனிதன் படக்கூடிய துன்பத்திற்கு காரணமாக வந்துடுது. ஆனா ஆத்மாவுக்கு ஒரு ஆசை வரும். என்னன்னா அந்த கடவுள்கிட்ட போய் இணையணும்னு ஒரு ஆசை வரும். அதுக்கு பேர் தான் இச்சாசக்தின்னு பேர். அந்த இச்சாசக்தி யாரு கொடுப்பான்னா வள்ளி பிராட்டி தான் கொடுக்க முடியும். எப்போ இந்த ஆத்மாவுக்கு முருகனோடு இணையணும்னு அந்த பேரானந்த நிலைக்கு போகணும்னு ஆசை வருதோ அப்பொழுதே, எப்போ இந்த ஆத்மா முருகனோடு இணையணும்னு நினைக்குதோ அப்பவே முருகப்பெருமான் என்ன பண்றாரா, வள்ளி பிராட்டினுடைய இச்சாசக்தியினுடைய இயல்பை இந்த ஆத்மாவுக்கு புகட்டுகிறார். எப்ப இந்த ஆத்மா தயாராகுதோ முருகன் வந்து இந்த ஆத்மாவை எடுத்துக்கொண்டு செல்வார். அதனாலதான் இந்த முருகன் வள்ளியை தேடி வந்து திருமணம் செய்து கொண்டாருன்னு சொல்றது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆத்மாதான் வள்ளி. இந்த வள்ளியை தேடி முருகப்பெருமான் வருகிறார். அது சரிங்க ஐயா, அப்ப தெய்வ யானையும் சமமா சொல்லணும், வள்ளியும் சமமா சொல்லணுமேனு கேட்டா கெஜவள்ளி சுந்தரவள்ளின்னு ரெண்டு பேர் இருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டு பேர் மாறன் மாறன் இருக்காங்க. கலாநிதி மாறன், இன்பநிதி மாறன், ரெண்டு பேர் மாறன் மாறன் இருந்தா மாறன் பிரதர்ஸ்ன்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி கெஜவள்ளி சுந்தரவள்ளின்னு இருக்கக்கூடிய பாதையை பொது பெயராக வள்ளின்னு சொல்றோம். முருகனுடைய சமயத்திற்கு பேரே வள்ளி சன்மார்க்கம் தான் பேர். ஏன்னா இந்த கடினமான யோகம், தியானம், ஜபம் இதெல்லாம் பண்ணி ஒரு ஆத்மா கடை தேறுவதுங்கிறது மிக மிக கடினம். அதுவும் ரொம்ப முக்கியம். ஆனா முருகன் வேணும்னு உருகக்கூடிய அந்த மனசு இயல்பாக ஒருத்தனுக்கு கிடைக்கும். அந்த ஆத்மா நினைச்சா அது அடைய முடியும். இந்த பாதை மிகவும் சுலபம்னுங்கிற காட்டி இந்த சமயத்திற்கு பேர் வள்ளி சன்மார்க்கம்னு வச்சாங்க. அதனாலதான் முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வ யானை திருக்கல்யாணம்ங்கிறது நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு அப்பா யானையை பத்தி சொல்லணும் அப்படின்னா உடனே ஒரு குழந்தை கேட்குது, அப்பா என்னை யானையில கூட்டிட்டு போ அப்படின்னா உடனே அப்பா என்ன பண்ணுவார், நாலு காலை வச்சு அந்த குழந்தைய கூட்டிட்டு போவார். நம்மளுக்கு தெரியாது அவங்க அப்பா தான், ஆனா அந்த குழந்தைக்கு அது யானையாகத்தான் தெரியும். அதே மாதிரி இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சிவசக்தி ஐக்கிய தத்துவத்தையும் இந்த ஆத்மா விடுதலை பெற்று இறைவனோடு இணைய வேண்டும் என்ற ஒப்பற்ற ஞானத்தையும் புகட்டுவதற்காக முருகப்பெருமான் தன்னுடைய இரு சக்திகளை தெய்வ யானையாகவும் வள்ளியாகவும் மாற்றிக்கொண்டு திருமணம் என்ற ஆத்மா பரமாத்மாவோடு இணைய வேண்டும்ங்கிற தத்துவத்தை விளக்குவதற்காக திருமணம் எனும் விளையாட்டை நடத்தி கொண்டார். இதுதான் தெய்வீக திருமணத்தினுடைய தத்துவம். முருகன் வள்ளியினுடைய திருமணமாகட்டும், தெய்வ யானை முருகன் திருமணமாகட்டும், இரண்டும் நமக்கு சொல்லக்கூடிய ஒற்றை செய்தி, இந்த ஆத்மா முருகனிடத்தில் சேர வேண்டும். இனிமேல் கோவிலுக்கு போனா உங்க குழந்தைகளை கேட்டா வள்ளினா யாரு, தெய்வ யானைனா யாருன்னு தெளிவாக சொல்லிக் கொடுங்கள். முருகப்பெருமானையும் வள்ளி பிராட்டியையும் தெய்வ யானை அன்னையும் மனதார வேண்டுங்கள். அன்னையினுடைய அருள் இருந்தால் ஆண்டவனுடைய அருள் தானாக வந்து சேரும். வள்ளியினுடைய கடைக்கண் பார்வைப்பட்டால் நம்மை வாழ வைக்கக்கூடிய வள்ளலினுடைய பார்வை நம் மீது தானாக விடும். நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.